கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நான் ஒரு வசனத்தை சொல்லி ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிற மனுஷன் எவனோ அவன் பாக்கியவான். சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு ஒன்றாம் வசனத்துல சொல்றாங்க. சோ அப்போ நம்ம அவர் கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிற மனுஷன் பாக்கியவான். ஒரு கதை சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒரு தேவனுக்கு பயந்த ஒரு மனிதர் வந்துட்டு ஒரு நிறுவனத்தை தொடங்கினாரு. அந்த நிறுவனத்துல அநேக ஊழியர்களை நடத்தி வச்சிருந்தாரு. அந்த ஊழியர்கள் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தினந்தோறும் காலையில தோ- தங்களோட வேலைகளை தொடங்கும் போது அவங்க ஜெபம் செய்து விட்டு தான் அந்த நாட்களை அந்த வேலையை தொடங்குவாங்க. அப்பொழுது அந்த நாட்கள் எல்லாமே இனிமையாகவே போயிட்டு இருந்துச்சு. அந்த ஓ- நிறுவனத்தின் ஓனர் வந்து என்ன பண்ணுவாரு, அந்த ஊழியர்களுக்கு போதுமான சம்பளத்தை கொடுப்பாரு. சுதந்திரமாகவே நடத்தி வந்துட்டு இருந்தாரு. எந்த ஒரு ஸ்ட்ரிக்டும் பண்ணவே இல்லை. அந்த ஊழியத்தை அந்த நிறுவனத்துல வந்து ஒரு மனிதன் இருந்தான். அவன் எப்படிப்பட்டவனா இருந்தான் அப்படின்னா, கடவுளுக்கு பயன் கீழ்ப்படியாம அந்த ஓனருக்கும் கீழ்ப்படியாம அவன் நடத்திட்டு வந்தான். மற்ற ஊழியர்களுக்கும் அவன் என்ன பண்ணா, பிரச்சனை கொண்டு வந்துட்டே இருந்தான். இதனால மற்ற ஊழியர்களுக்கும் நிம்மதியா வேலை செய்ய முடியவே இல்லை. தினந்தோறும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அந்த ஓனர் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, இப்படி எனக்கு எங்களை பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஓனர் என்ன பண்ணாரு, அந்த மனுஷனை கூப்பிட்டு எச்சரிப்பு கொடுத்துக்கிட்டே இருந்தாரு, இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிப்பு கொடுத்துட்டே இருந்தாரு. ஆனாலும் பிசாசானவன் அந்த மனுஷன் மூலமா நிறைய பிரச்சனைகளை கொண்டு வந்து அந்த மனுஷனுக்கு எப்படியாவது இந்த கம்பெனிய நான் எப்படியாவது மூடிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் மூலமா நிறைய பிரச்சனைகளை கொண்டு வந்தாங்க. ஆனாலும் அந்த கம்பெனியை மூடவே முடியல. இதனால அந்த ஓனர் என்ன பண்ணாரு, அந்த மனுஷனுக்கு எச்சரிப்பு கொடுத்து ஆஹ் அந்த வேலையை விட்டு அனுப்பி விட்டுட்டாரு. அதே மாதிரிதான் தேவன் வந்து ஆதாம படைச்சாரு. அவரு ஏதேன் தோட்டத்துல வச்சிருந்தாரு. நிறைய கா காரியங்களை, நிறைய மரமான செடியோ கா எல்லாத்தையும் அவருக்காகவே பட ஆதாமுக்காக படைச்சாங்க. நீ இதை சுதந்திரம் சுதந்திரமாக நடத்திட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதாமுக்கு அவரு கொடுத்தாரு. ஆனா ஆதாம் என்ன பண்ணாங்க, அது சுதந்திரமா தான் நடத்திட்டு நடத்திட்டு கொண்டு வந்தாங்க. சர்ப்பம் என்ன பண்ணுச்சு, அவங்கள வஞ்சித்தது. சர்ப்பம் வஞ்சித்ததுனால என்ன பண்ணது, சர்ப்பமானது பூமியில தள்ளப்பட்டுச்சு. அதே மாதிரி அந்த ஆதாமும் ஏவாளும் தான் செஞ்சது தப்புன்னு சொல்லிட்டு தேவன் அந்த இடத்துக்கு தோட்டத்துக்கு வரும்போது அவங்க என்ன பண்ணாங்க, ஆஹ் அந்த செடிக்கு பின்னாடி ஒளிந்து கொண்டாங்க. அப்போ தேவன் வந்து அவங்கள வந்து தேடும் போது அவங்க ஒளிந்து கொண்டது தேவனுக்கு என்ன ஆச்சு? கர்த்தருக்கு ரொம்ப வருத்தமானது, கூடவே என்ன கோபமும் வந்தது. அவர்கள் தேவன் என்ன பண்ணாரு? அந்த ஆதாமையும் ஏவாளையும் தோட்டத்தை விட்டு வெளியேற்றி வெளியேற்றினாரு. பிரியமானவர்களே, நமக்கென்று ஆண்டவர் வந்து ஒரு திட்டத்தை வச்சுக்கிறாரு. நம்ம தேவ பயத்தோட பக்தியோட அவருக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சு நம்ம வளர்ந்தோம் அப்படின்னா, வாழ்ந்தோம் அப்படின்னா நம்ம நலமானதை செய்வோம். அவருடைய பலத்த கைக்குள்ள நம்ம அடங்கி வாழும்போது நம்மளுக்கு வரும்போது அது நம்ம வெற்றி தான். ஆனா நம்ம கீழ்ப்படியாம நடந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு தோல்விதான் வரும். சோ கீழ்ப்படிதலால் உண்டாவது என்னது? மேன்மைதான். ஆதாமின் மீறுதல் நமக்கு மரணத்தை கொடுத்திருக்குது. ஆனா தேவனுடைய கிருபை நம்மளுக்கு என்ன வந்திருக்குது? தேவனுடைய அன்பு அவர் நமக்காக மரித்தாரு. அதனால நமக்கு என்ன கிடைச்சிச்சு? கிருபை கிடைச்சிச்சு. தியாகத்தினால் உண்டான கிருபையை நாம் பாவம் செய்து அசட்டை பண்ணாமல் இருப்போமாக. அவர் நமக்காக தியானம் பண்ணாரு, தியாகம் பண்ணாரு. அவர் நம்ம நம்மளுடைய பாவங்களுக்காக என்ன பண்ணாரு? மரிச்சாரு. நம்ம அதை வந்து என்ன பண்ணக்கூடாது? அசட்டை பண்ணக்கூடாது. அவர் எவ்வளவு பெரிய அன்பான மனுஷன், நமக்காக அவர் என்ன பண்ணாரு? மரிச்சாரு. ஏன்னா அவர் நமக்காக நம்ம மேல அவ்வளவு அன்பு வச்சுக்கிறாரு. அதே மாதிரி நம்மளும் அவர் மேல அன்பாக வச்சுக்கிறோமா? ரோமர் ஐந்து பத்தொன்பது இவ்வாறாக சொல்லுது, அன்றி ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமான்களாக்கப்படுவார்கள். அநேகர் பாவிகள் கீழ்ப்படியாம இருந்தா என்ன ஆகுது? பாவிகளாயிடுறாங்க. கீழ்ப்படிஞ்சா நீதிமான்களாக்கப்படுகிறாங்க. நம்ம எந்த வகையில இருக்கிறோம்? நம்ம நம்மளுக்கு நம்ம உணர்வோமாக. ஆமேன்.